இரண்டாயிரத்து இருபது ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி அதிகாலை நேரம். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அம்மாப்பேட்டை கான்சாஹிப் கால்வாய் அருகே மிக கொடூர படுகொலை செய்யப்பட்டு கிடந்தது ஒரு ஆணின் சடலம். விசாரணையில் சிதம்பரம் கடவாச்சேரி ராஜீவ்காந்தி நகரைச் சேர்ந்த நடராஜன் என்பதும் அந்த பகுதியில் உள்ள வணிக வளாகத்தில் இரவு காவலாளியாக பணியாற்றியவர் என்பதும் தெரிய வந்தது. இதுகுறித்து இரண்டாயிரத்து இருபது ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி அண்ணாமலை நகர் போலீசார் வழக்கு பதிவு செய்து கொலையாளியை தேடி வந்தனர். ஆனால் கொலையாளி கண்டுபிடிக்கப்படாததால் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின் பேரில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு செப்டம்பர் ஒன்பதாம் தேதி கடலூர் மாவட்ட சிபிசிஐடிக்கு வழக்கு மாற்றப்பட்டது. ஆனால் விசாரணை நடத்திய சிபிசிஐடி போலீசாராலும் கொலையாளியை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஒரு மாதம், இரண்டு மாதம் அல்ல, ஐந்து ஆண்டுகளாக கண்டுபிடிக்க முடியாமல் கிடப்பில் போடப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் இருபத்தாறு சிதம்பரம் அருகில் உள்ள அம்மாப்பேட்டை பிரதான சாலை பகுதியைச் சேர்ந்த சின்னையன் என்பவரின் வீட்டுக்குள் நுழைந்துள்ளார் மர்ம நபர். அப்போது இருவருக்குள்ளும் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் திடீரென சின்னையனின் நெற்றியிலும் இடது பக்க கன்னத்திலும் கத்தியால் வெட்டிவிட்டு தப்பியோடினார் அந்த நபர். இதுகுறித்து அண்ணாமலை நகர் காவல் நிலையத்தில் கொலை முயற்சி உள்பட ஐந்து பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து அந்த நபரை தேட ஆரம்பித்தனர் போலீசார். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் தாலுகா முடிகொண்டான்மேட்டு தெருவை சேர்ந்த முனுசாமியின் மகன் கேசவனை அதிரடியாக கைது செய்தனர் இன்ஸ்பெக்டர் அம்பேத்கர், எஸ் ஐ பிரகாஷ் உள்ளிட்ட அண்ணாமலை நகர் காவல் நிலைய போலீசார். உண்மைய சொல்லு, எதுக்காக சின்னையனை கத்தியால வெட்டுன? இதுக்கு முன்னாடி உன் மேல ஏதாவது கேஸ் இருக்கா என விசாரணையை தொடங்கியது அண்ணாமலை நகர் போலீஸ். சார், என்னைய பார்த்தா அப்படியா தெரியுது? நான் அந்த மாதிரி குடும்பத்துல பிறக்கல சார். இதுதான் என் மேல போடப்பட்ட முதல் கேஸ். ஓரமா உக்காந்துட்டு சரக்கு அடிச்சிட்டு இருந்தேன் சார். என்னைய போய் அசிங்கமா பேசி விரட்டுறான் சார். அதான் அவன் தலையில ஒரு வெட்டு, கழுத்துல ஒரு வெட்டு என அசால்ட்டாக கூறிய கேசவனின் கேஸ் ஹிஸ்டரியை பார்த்து ஷாக் ஆனது காவல்துறை.
டேய், உன் பேரு கேசவனா இல்ல கேஸ் அவனா? நன்னிலத்துல மூணு திருட்டு கேசு, ஏ கே சத்திரத்துல மூணு திருட்டு கேசு, அப்புறம் நன்னிலத்துல ஒரு கொலை கேசு, இப்படி கேசு கேசுன்னு கேசு அவனாவே வாழ்ந்துட்டு இருக்க நீ கேஸே இல்லைன்னு பொய் சொல்ற என ஊமக்குத்தாக குத்தி விசாரிக்க ஆரம்பித்த போதுதான் அடுத்த அதிர்ச்சி காத்திருந்தது. சரி, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி செக்யூரிட்டி நடராஜனை கொலை பண்ணியிருக்க, ஏன் கொலை பண்ண என நைஸாக கொக்கி போட்டனர் காவல்துறையினர். அவன் அவன் கேசவனின் கண்களில் ஒருவித குரூரம் உருவாக வெளிப்பட ஆரம்பித்தது. பற்களை நர்ற நர்றவென கடிக்க ஆரம்பித்த கேசவன், எவ்வளோ தைரியம் இருந்தா அவன் என்ன செருப்பால் அடிப்பான் என கேசவன் சொன்ன போதுதான், அட பாவி, அது நீதானா? உன்னால எங்க ஸ்டேஷனுக்கே அசிங்கமா போச்சேடா என்றபடியே நிமிர்ந்து உட்கார்ந்தனர் போலீசார். அப்போதுதான் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த கொலையும் இத்தனை ஆண்டு காலம் கொலையாளி யார் என தெரியாமல் சிபிசிஐடி போலீசே கண்டுபிடிக்க முடியாமல் இருந்த நிலையில் மர்மம் விலக ஆரம்பித்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு நன்னிலம் காவல் நிலையத்திற்குட்பட்ட பகுதியைச் சேர்ந்த சேகர் என்பவரை இரண்டு பேருடன் சேர்ந்து கொலை செய்ததாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு சிறைக்கு சென்றவர்தான் இந்த கேசவன். திருமணமாகாத நிலையில் திருட்டு, கொலை என கெட்ட சகவாசத்துடன் உலாவிக் கொண்டிருந்த கேசவனை வீட்டில் உள்ளவர்களும் உற்றார் உறவினர்களும் துரத்திவிட கொத்தனார் வேலை பார்த்து கொண்டு இன்னொரு பக்கம் திருட்டு வேலைகளையும் பார்த்து கொண்டு அருகில் உள்ள சித்தி வீட்டுக்கு வந்து செல்வது என வாழ்ந்துள்ளார் கேசவன். இந்த நிலையில்தான் தனியார் காம்ப்ளெக்ஸில் வந்து அமர்ந்து அடிக்கடி சரக்கடிக்க ஆரம்பித்த கேசவனை இங்கெல்லாம் வந்து சரக்கடிக்க கூடாது, கிளம்பு என விரட்டியுள்ளார் இரவு காவலாளி நடராஜன். இதனால் இருவருக்குள்ளும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து நடராஜனின் மகன் மற்றும் தனியார் காம்ப்ளெக்ஸின் உரிமையாளர் இருவரும் வந்து இனிமே இங்க வந்து சரக்கடிக்க கூடாது என சமாதானம் செய்திருக்கிறார்கள்.
ஆனால் மீண்டும் வழக்கம் போல அதே இடத்தில் வந்து சரக்கடிக்க ஆரம்பித்துள்ளார் கேசவன். இதனால் கோபத்தின் உச்சிக்கே போன காவலாளி நடராஜன், ஏண்டா அவ்ளோ பொறுமையா சொல்லியும் பப்ளிக் வந்து போற இடத்துல உட்கார்ந்து சரக்கடிப்பியா என கேசவனை செருப்பால் அடித்து விரட்டியுள்ளார் நடராஜன். இதனால் ஆத்திரத்தின் உச்சிக்கே போன கேசவன் மறுநாளும் அதே இடத்திற்கு வந்து நடராஜனை வெட்டி படுகொலை செய்துவிட்டு தப்பியோடி தலைமறைவு ஆகியுள்ளார். இந்த நிலையில்தான் சின்னையனை வெட்டிவிட்டு அதேபோல எஸ்கேப் ஆன கேசவன் சிக்கியுள்ளார். ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு காவலாளி கொலை செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளி கைது செய்யப்பட்ட தகவல் அறிந்து கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எஸ் ஜெயக்குமார், சிதம்பரம் உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் அகஸ்டின் ஜோஷ்வா லாமெக் ஆகியோர் அண்ணாமலை நகர் காவல் நிலையத்திற்கு வருகை தந்து ஆய்வாளர் அம்பேத்கர், உதவி ஆய்வாளர் பிரகாஷ் மற்றும் போலீசாருக்கு பாராட்டு தெரிவித்தனர். அதுவும் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு இதே அண்ணாமலை நகர் காவல் நிலையத்திற்குட்பட்ட பகுதியில் ஒரு படுகொலையை செய்துவிட்டு தலைமறைவான கேசவன் மீண்டும் அதே காவல் நிலையத்தில் இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் வந்து வசமாக சிக்கியுள்ளார். செய்த குற்றம் சும்மா விடுமா? எத்தனை யுகங்களானாலும் காத்திருந்து பழி தீர்க்கும் என்பது இதுதான். பாலிமர் செய்திகளுக்காக சிதம்பரம் செய்தியாளர் செல்வ கணபதி.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.